வணக்கம். brics கூட்டமைப்பு உலக ஒழுங்கை இப்போது மாற்றி வருகிறது என்று சொல்லலாம். brics உள்ள மூன்று சக்திகள் உலகின் கட்டுப்பாட்டை ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு வளர்ந்து வருகின்றன. அமெரிக்க அதிகாரத்திற்கு முடிவு கட்டும் விதமாக brics கூட்டமைப்பு உலகில் அதன் ஆதிக்கத்தை உறுதிப்படுத்துகிறது. அதைத்தான் நாம் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் நடத்திய விவாதத்தின் விவரங்களை சீன அதிபர் ஷி ஜின்பிங், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பிரேசில் மற்றும் தென்னாப்பிரிக்காவின் அதிபர்களிடம் தொலைபேசியில் விளக்கமாக தெரிவித்துள்ளார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். புட்டின் தான் அவர்களை அழைத்து பேசியுள்ளார். அதாவது brics ஒரு புதிய உலக ஒழுங்கை உருவாக்குகிறது, உலக நாடுகளுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை அளிக்கிறது. அமெரிக்காவின் ஆதிக்கத்தின் கீழ் அடக்கப்பட்டு பாதுகாப்பின்மை உணர்வை கொண்ட நாடுகளுக்கு ஒரு நம்பிக்கையாக brics மாறி வருகிறது இப்போது. brics மும்மூர்த்திகள் என்று கூறப்படும் இந்தியா, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்று நாடுகள் புதிய உலக ஒழுங்கை அமைத்துக் கொண்டிருக்கின்றன என்றே சொல்லலாம். இப்போது சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அவர் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் அஜித் தோவல் ஆகியோரை சந்தித்துள்ளார். மிக முக்கியமான முடிவுகள் குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்துள்ளதாக அறிய முடிகிறது. இந்தியாவுக்கு ரேர் எர்த் மினரல்ஸ் ஏற்றுமதி செய்ய முடிவு செய்துள்ளது சீனா. அதோடு உரங்களின் ஏற்றுமதியையும் தொடங்க அவர்கள் முடிவு செய்துள்ளார்கள். சுரங்க எந்திரங்கள் இந்தியாவுக்கு வழங்கவும் சீனா முடிவெடுத்துள்ளது. இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் இடையே இருந்த பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக பேசி முடித்து மிகவும் வலுவான ஒரு கூட்டுறவை நோக்கி முன்னேறுகின்றன இரு நாடுகளும். சீனாவை 100% நம்ப முடியாது, இந்தியா அப்படி நம்ப போவதும் இல்லை. ஆனாலும் அமெரிக்கா நம்மிடம் செய்யும் விஷயங்களை வைத்து பார்த்தால் சீனா பரவாயில்லையோ என்றுதான் தோன்றுகிறது இப்போது. ஏனென்றால் அமெரிக்காவை நாம் ஒரு கூட்டாளியாகவும் நண்பனாகவும் பார்த்தோம், எல்லா விஷயங்களிலும் ஒத்துழைத்தோம். அந்த அமெரிக்கா தான் நம்பிக்கை துரோகம் காட்டியுள்ளது இப்போது. சீனா நம்மை ஏமாற்றும் என்றும் நமது எதிரி என்றும் நமக்கு முன்பே நன்றாகவே தெரியும். சீனா என்ற நாட்டுடன் நாம் ஈடுபடும் போது நம்மிடம் எதிர்ப்பு கொண்ட நாடு என்ற நிலையில்தான் ஈடுபடுகிறோம். இன்று அல்லது நாளை ஏதேனும் ஒரு வடிவில் அவர்கள் தொல்லை கொடுக்கும் சாத்தியம் உள்ளது என்று நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அமெரிக்கா நம்மை நேசித்து நம்முடன் நின்று நம்பிக்கை துரோகம் செய்த நாடு என்பதை நிரூபித்து விட்டது. அதனால்தான் இது இந்தியாவிற்கு ஒரு வாய்ப்பு என்ற வகையில் பார்க்கப்படுகிறது. முடிவில்லா சாத்தியங்கள் இந்தியாவின் முன் திறந்து விடப்படுகின்றன. அமெரிக்காவின் தடைகள், அமெரிக்காவின் முட்டாள்தனம் இனி இந்தியாவிடம் பலிக்காது. நமது நாடு அமெரிக்காவுடன் பெரிய அளவில் வர்த்தகம் நடத்துகிறது. அமெரிக்கா இங்கு ஏற்றுமதி செய்வதை விட நாம் அங்கு சுமார் 40 முதல் 50 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள பொருட்களை அதிகமாக ஏற்றுமதி செய்கிறோம். அதன் மூலம் நமக்கு இயல்பாகவே அதிக லாபம் கிடைக்கிறது. அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் நன்மை நமக்குத்தான் உள்ளது என்பது தெரிந்த விஷயம்தான். அதனால் நாம் பல நேரங்களில் சர்வதேச விஷயங்கள் வரும்போது அமெரிக்காவின் சில அழுத்தங்களுக்கு சாய்ந்து கொடுத்து நடந்து கொள்கிறோம். காரணம், நமது மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி அல்லவா, அவர்களை எதிர்க்க வேண்டியதில்லை என்ற எண்ணம்தான். இப்போது ஈரானின் மீது அமெரிக்கா தடை விதித்த நேரத்தில் இந்தியா அதை ஏற்க தயாராக இருந்தது. வெனிசுலாவின் மீது தடை விதித்த நேரத்தில் இந்தியா அதை ஏற்க தயாராக இருந்தது.
ஆனால் ரஷ்யா மீதும் தடை விதித்த போதுதான் இந்தியா நடக்காது என்று சொல்லிவிட்டது. இந்தியாவுக்கு எண்ணெய் தர தயாராக இருக்கும் நாடுகளின் மீது நீங்கள் தடை விதிக்கிறீர்கள் என்றால் அப்படி எல்லா தடைகளையும் நாங்கள் ஏற்க முடியாது என்று சொல்லிவிட்டது. நமது நாட்டின் நலன்களை பார்த்துதான் ஆக வேண்டும். அமெரிக்காவிற்கு அமெரிக்காவின் நலன் பெரியதென்பது போல நமக்கு நமது நாட்டின் நலன்தான் பெரியதாகும். இந்தியா அதனால் அந்த தடையை ஏற்க தயாராக இல்லை என்பது மட்டுமல்ல, ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை அதிகரிக்கவும் செய்தது. அதுதான் பின்னர் இப்போது வரையிலான பிரச்சனைகளுக்கு காரணமானது. அவ்வாறு இந்தியாவிற்கு எதிராக வரி சுமத்துவதன் மூலம் நீங்கள் அமெரிக்காவை நம்ப முடியாது என்று சொல்லாமல் சொல்லியுள்ளார் ட்ரம்ப். இப்போது இந்திய நிறுவனங்கள் கூடுதலான சந்தைகளை கண்டுபிடிப்பார்கள். அதிக நாடுகளுடன் நாம் பேச்சுவார்த்தை நடத்துவோம், அதிக ஒப்பந்தங்களை உருவாக்குவோம். ஆசிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், லாட்டின் அமெரிக்க நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், ஆசியாவிலேயே நிறைய நாடுகள் உள்ளன. அந்த நாடுகளுடன், மத்திய ஆசிய நாடுகள் உட்பட பல நாடுகளுடன் நாம் வர்த்தக ஒப்பந்தங்களை இனி உருவாக்குவோம். அமெரிக்காவை மட்டுமே சார்ந்து வணிகம் நடத்தி கொண்டிருந்த நிறுவனங்கள் அவற்றின் பொருட்களை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய தொடங்கும் போது இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். அதுவரை இந்திய நிறுவனங்களுக்கு சில நேரங்களில் சிறிது நஷ்டம் ஏற்படலாம். அதாவது நாம் கடந்த ஆண்டு ஏற்றுமதி செய்த அளவு இந்த முறை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் நமக்கு வேறு நிறைய சாத்தியங்களும் உள்ளன. இனி இந்தியாவின் மீது அமெரிக்காவின் அழுத்தங்கள் பலிக்காது. காரணம், அமெரிக்கா இந்தியாவிடம் மரியாதை காட்டாததால் இந்தியாவும் அமெரிக்காவிற்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அமெரிக்கா நம்மை நமது சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளாமல் நம்மீது பெரிய அளவில் கட்டணம் விதித்த நிலையில் அமெரிக்காவிடம் நமக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை. ஏனென்றால் நமது பொருளாதாரத்தையும் நாட்டின் வளர்ச்சியையும் பாதிக்கும் முடிவைத்தான் அமெரிக்கா எடுத்தது. அது நிச்சயம் இந்தியா விரும்பாத ஒரு முடிவாகும். அதனால் அமெரிக்காவிற்கு சிறிதும் பிடிக்காத முடிவுகளை இனி இந்தியா எடுக்கும், எடுத்தும் தொடங்கிவிட்டது இந்தியா. அதோடு சீனாவுடன் நமக்கு இருந்த ஒரு போட்டி மனோபாவம் அமெரிக்காவுடன் இனி ஏற்படும். அது மட்டுமல்ல, பலதுருவ உலகை உருவாக்கவும் மற்றும் டாலரை தவிர்த்த வர்த்தகத்தை நடத்தவும் இந்தியா இனி மிகவும் தீவிரமாக செயல்படும். brics இந்தியா மிகவும் வலுப்படுத்தும் வகையில் முயற்சி செய்யும். சுருக்கமாக சொன்னால் ஒரு புதிய உலக ஒழுங்கு தொடங்குகிறது இங்கு. அமெரிக்காவின் ஒழுங்கற்ற நீதிமுறைகள் அமெரிக்காவிற்கு எதிரொலிக்கின்றன. அமெரிக்க சாம்ராஜ்யம் இயல்பான வீழ்ச்சியை நோக்கி செல்கிறது. russia, india, china என்ற மும்மூர்த்திகள் உலகின் புதிய தலைமையை ஏற்று உலகை வழிநடத்த தயாராகி வருகின்றன.